நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் எங்கள் எல்லை காத்த மாவீரன், மனைவியை பாதுகாத்த வனக்காவலன், காவலின் நாயகன், எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகன் வித்யாராணி வீரப்பனார்கள் ஐயா முன்னெடுப்பில் நாம் தமிழர் கட்சியின் வைபவம் பட்டியலுள்ள மைக்கேட்டில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மக்களே, இதோ எங்கள் எல்லை காத்த மாவீரன் வனக்காவலன் வீரப்பனாரின் மகள், வீரப்பன் முதலான வீரப்பனின் மகனான எங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
முடிக்கும் போது
நாம் தமிழர், நாம் தமிழர்.
நமது காவலர் சந்தனக்காட்டு சரித்திர நாயகன் உங்களுடைய மா வீரன் ஐயா வனக்காவலன் வீரப்பனுடைய மகன் வித்யாராணி வீரப்பன் ஊருக்கு வந்துவிட்டார். பொதுமக்களை எல்லாம் கண்டு கழியுங்கள். நமது வெற்றி வேட்பாளர் ஐயா வனக்காவலன் முஸ்தபா ராஜ் அவர்கள் காட்டையே கட்டி ஆண்ட காட்டு அரசன் மூன்று வருடத்திற்கு முன்ன பெற்றவர்கள் மாவீரன் வீரப்பனுடைய மகன் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நமது ஊருக்கு வந்துவிட்டார். கொட்டாயூருக்கு வந்துவிட்டார். கண்டு கழியுங்கள் மக்களே, நம்மை தோழனும் சொந்தம் நம் ஊருக்கே வந்துவிட்டார். கண்டு கழியுங்கள். மாவீரனுடைய மகன் வித்யாராணி வீரப்பன் வந்துவிட்டார். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நமது ஊருக்கு வந்துவிட்டார். தாய் தமிழ் உறவுகளே, கண்டு கழியுங்கள். ஐயா வனக்காவலன் வீரப்பன் அவருடைய மகன் இதோ கொட்டாயூர் பகுதியிலே வந்து கொண்டிருக்கின்றார். தாய் தமிழ் உறவுகளை கண்டு கழியுங்கள். மாவீரனுடைய மகன் ஐயா காத்தரசனுடைய மகன் முத்தத்தில் மனுஷன் கட்டி காத்தனுடைய மகன் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் கொட்டாயூர் பகுதிக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார்.
ஆன்மாதான் என்னை இன்னைக்கு இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க. உங்ககிட்ட நான் வித்யா வீரப்பன், சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் பேசுகிறேன். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது நாடாளுமன்ற தேர்தல்ல கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியில மைக்கு சின்னத்துல போட்டிடுற மக்களே, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். எழுபது வருஷமா இது வரைக்கும் நம்ம எல்லா கட்சிக்குமே ஓட்டு போட்டோம். மாறி மாறி ஏடிஎம்கே, Dmk, காங்கிரஸ், பிஜேபி எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டோம். ஆனா ஒரு தலைவர்கள் கூட மக்களின் அடிப்படை தேவைகளுக்காக யோசிக்கவும் இல்லை, அதற்கு போராடணும்னு நினைக்கவும் இல்லை. என் தந்தை ஒரு வார்த்தையை குறிப்பிட்டுட்டு தான் இறந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் என்னைக்கா இருந்தாலும் நாட்டுக்குள்ள வருவேன், நானும் அரசியல்ல நிற்பேன், என்னுடைய மக்கள் என்னை நம்பி ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைப்பாங்க, நான் என் மக்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்காம நான் போக மாட்டேன்ற ஒரு வார்த்தையை சொல்லி, அந்த சுதந்திரமான வாழ்க்கை அப்படின்னா என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, ஏழ்மையிலிருந்து சுதந்திரம், நோயிலிருந்து சுதந்திரம், மனநோயிலிருந்து சுதந்திரம். இந்த ரெண்டுமே எப்படி ஒரு மனுஷனுக்கு, ஒரு சமூகத்துல வாழக்கூடிய உங்களுக்கு எப்படி இதெல்லாம் இந்த சுதந்திரம் கிடைக்கும், அதுவும் ஒரு அரசாங்கத்தின் மூலியமாக அப்படின்னா, ஒரு அரசாங்கம் என்பது மக்களுக்காக இயங்க வேண்டும். ஒரு அடிப்படை தேவைகள். இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஒரு மனிதர்ல இருந்து மண், நிலம், நீர், காற்று, மழை, இது எல்லாமே மக்களின் சொத்து. இந்த மண் உங்களின் சொத்து, உங்களுக்கானது, பின்னாடி வர உங்களுடைய தலைமுறையினருக்கானது. இது உங்களுடைய அடையாளம். இது காக்கப்படணும், இது வளர்க்கப்படணும், இது சமமா நடத்தப்படணும். இதுதான் தமிழ் தேசியத்தின் கொள்கை. இந்த கொள்கையை தான் என்னுடைய தந்தையாரும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும் சித்தப்பா சீமான் அவர்களும் உயிரினும் மேலாக நினைத்து கடைபிடிச்சாங்க. இந்த ஒரு கொள்கையை வச்சுதான் மக்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் நம்ம எந்த நிலைமையில வச்சிருக்காங்க? இலவசம் இலவசம்னு சொல்லி கையேந்திர நிலைமையில தான் நம்மள வச்சிருக்காங்க. அப்படி பண்றாங்க இல்ல அப்படின்னா ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு ஆயிரம் ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்து அடிமாட்டு வரைக்கும் நம்மள வந்து விலைக்கு வாங்குறாங்க. அப்ப அந்த ஆயிரம் ஐநூறு ரூபாய் பணத்துக்கு தான் நம்ம ஓட்டு போகுதா? உண்மையிலே அவங்க நம்மள எப்படி பாக்குறாங்க? ஒரு முழு மனிதரா, உயிருள்ள ஒரு ரத்தமும் சதையுமா இருக்க மனுஷனா கண்டிப்பா எந்த அரசியல்வாதியும் பாக்கல. நம்மள ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஓட்டாதான் பாக்குறாங்க. அப்படி ஒவ்வொரு ஓட்டா பார்க்கும்போது அதனுடைய அதிகாரம் என்னன்னு புரியுதுங்களா? உங்களுடைய ஒவ்வொருத்தரோட அதிகாரத்தை கொடுத்துதான் ஒரு எம்எல்ஏவையோ எம்பியோ இன்னைக்கு அரசாங்கத்துக்கு தலைமையா உட்கார வச்சிருக்கீங்க. ஒரு அரசியல்வாதி எம்எல்ஏவோ எம்பியோ இன்னைக்கு வந்து வர அப்படின்னா என்ன எண்ணத்துல வராங்க? நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்னை சார்ந்தவங்க வளரணும்னு வராங்க. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், என் தந்தை எப்படி நேர்மையான ஒரு மனிதராக, நேர்மையின் ரத்தம் அவரோட உடம்புல ஓடுனது, அதே ரத்தம் அதே நேர்மையின் ரத்தம், அதே நேர்மையின் உள்ளுணர்வை சுமந்து கொண்டு நான் என் தந்தையாக இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். எந்த அரசியல்வாதிக்கு மக்களோட வலி புரியுதோ, எந்த அரசியல்வாதிக்கு மக்களோட கஷ்டம் புரி புரியுதோ அதை நம்ம பார்க்கல. ஆனா உண்மையிலேயே என் தந்தையின் ஆன்மா, எண்ணம், சிந்தனை, செயல் இது எல்லாமே என்னை சுற்றி கொண்டுதான் இருக்கு, எனக்குள் இருக்கு. நான் இனி என் தந்தையாகவே இந்த மக்களுக்காக வாழ வேண்டும், இந்த என் தந்தையாகவே இந்த மக்களுக்காக உயிரை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னோட அப்பா ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை காட்டுக்குள்ள நடத்தினார். எதற்காக? மக்களின் பாதுகாப்பு, அரண், இதை இதையெல்லாம் தைரியமா பேசினார். அதே போல நான் நாட்டுக்குள்ள கருத்தியல் ஏந்திய போராட்டத்தை சட்டப்படி ஒரு போராளியின் மகளாக நின்று, ஒரு போராளியாக நின்று, மக்களின் ஒரு போராளியாக, மக்களின் ஒரு குரலாக நின்று உங்க கூட நான் நிக்க போற மக்களே. இதுவரைக்கும் நீங்க பார்த்திருக்க அரசியல்வாதிகள் பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் வந்துட்டு வாழ்ந்திருப்பாங்க. எல்லா அடிப்படை தேவைகளும் கிடைக்கணும். அடிப்படை தேவைகள்னா என்ன மக்களே? உண்ணும் உணவு, சுத்தமான காற்று, நல்ல நீர், நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துட்டு ஒரு தனியார் ஸ்கூல் அளவுக்கு வசதியான ஒரு ஸ்கூல், நல்ல வசதியான ஒரு ஹாஸ்பிட்டல், நல்ல ரோடு வசதி, ஒரு இருக்கும் இடம், சுத்தமான இடம், இதெல்லாம் தான் ஒரு கவர்மெண்ட் கொடுக்கணும். ஒரு அரசியல் தலைவர்கள் இதெல்லாம் தான் கொடுக்கணும். மேலை நாடுகள்ல இதுதான் நடக்குது. ஆனா இங்க நம்மளோட ஜனங்களை ஒவ்வொரு நாளும் ஏமாற்றி கொண்டு அந்த திட்டம் பண்றேன், இந்த பிரிட்ஜ் போடுறேன், நான் வந்து இதை செய்யறேன், அதுக்கு ஆயிரம் ரூபாய் பணத்தை வந்து தகுதியுடைய பெண்களுக்கு அறிவிக்கிறேன்னு இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு பைத்தியக்காரன் தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் அவங்க என்ன பண்றாங்கன்னு நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் மலையை வெட்டி விக்கிறான், மண்ணை வாரி விக்கிறான், மக்களுடைய பணத்தை சுரண்டுறான், மக்களுடைய பணத்தை திருடுறான். இதுதான் நடக்குது. இவன் திருடிட்டு இவன் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இது வரைக்கும் ஒரு அரசியல்வாதிகளை நான் சொல்றேன், எவனுக்காவது தன்னோட சொத்து பட்டியலை வெளியிடுறதுக்கான தைரியம் இருக்குதா? எவனுக்காவது நான் இவ்வளவுதான் இவ்வளவுதான் நான் சம்பாதிச்சேன், இவ்வளவுதான் நான் வந்து இந்த இந்த தகுதிக்கு வந்து இப்படிதான் நான் வாழ்ந்தேன் அப்படின்னு வெளிப்படையான அரசியல் யார் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க? இந்த வீரப்பனாரின் மகள் நான் சொல்றேன், என்னுடைய அரசியல் வெளிப்படையாக மக்களுக்காக இருக்கும்.